ஆயிரம் கரங்கள் நீட்டி.
அனைவருக்கும் வணக்கம். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தஞ்சையில் நடந்த கூட்டரசு மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட இருபத்தி மூன்று சிறப்பு தீர்மானங்கள். தீர்மானம் ஒன்று. இந்தியாவை முழுமையான கூட்டரசாக மாற்றுக. தேசிய இன தாயகங்களின் முழுமையான கூட்டரசாக இந்திய ஒன்றியத்தை மாற்றியமைக்க வேண்டும். நாட்டு பாதுகாப்பு, நாணய அச்சடிப்பு, வெளியுறவு, அனைத்திந்திய தன்மை வாய்ந்த தகவல் தொடர்பு மற்றும் போக்குவரத்து ஆகியவை குறித்த அதிகாரம் மட்டுமே கூட்டாட்சி அரசுக்கு வழங்கப்பட வேண்டும். மாநிலங்களை இரண்டாக மூன்றாக பிரிப்பது, ஒரு மாநிலமே இல்லாமல் ஆக்குவது என்ற அதிகாரம் இந்திய அரசுக்கு இருக்கக்கூடாது. இனத்தாயகங்களுக்கு வகுக்கப்படும் அதிகாரத்தில் கூட்டாட்சி அரசு குறுக்கிடும் அதிகாரம் கூடாது. அந்தந்த அதிகார மட்டத்தில் அந்தந்த அரசமைப்பு உறுப்பும் இறைமை கொண்டதாக இருக்க வேண்டும். கூட்டாட்சி அரசுக்கும் இனத்தாயக அரசுக்கும் பொது அதிகாரம் என கூறும் ஒத்திசைவு அதிகாரப் பட்டியல் இருக்கவே கூடாது.